ரோமர் அதிகாரம் 8 வசனம் 18. இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை, இக்காலங்களில் நீங்கள் கடந்து வந்த பாதைகள், இப்போ நீங்கள் போயிட்டுருக்கிற பாதைகள், இந்த நாட்களில் நீங்கள் சந்திக்கிற பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள், கண்ணீர், கவலைகள், பயங்கள், இது எல்லாமே இனி கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிற மகிமைக்கு ஒப்பே ஆகாது அப்படின்னு இன்னைக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எவ்வளவு நாட்கள் தான் இந்த பாதையை நான் கடந்து போயிட்டுருப்பேன், இதுக்கு ஒரு முடிவு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்கிறாங்க, உனக்கு நான் ஒரு நல்ல முடிவை வைத்திருக்கிறேன். உன்னுடைய ஆரம்பம் அற்பமாக இருக்கலாம். இதே வயசில் இருக்கிற அநேகர் ரொம்ப சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குன்னே உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவங்களும் ஒரு விதமான பாடுகள் வழியாக தான் போயிட்டுருக்குறாங்க. ஆனால் நீங்கள் சொல்லுவீங்க, என்னதான் இருந்தாலும் என் வயசில் இருக்கிறவங்கள கம்பேர் பண்ணும்போது நான் ஏதோ ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் பண்ணுதுன்னா, ஏசப்பா உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, இனி உன் வாழ்க்கையில் வரப்போகிற மகிமைக்கு இதெல்லாம் ஒப்பே ஆகாது. நீ ஒருத்தவங்களை வச்சு நீ கம்பேர் பண்ணுற பாரு, உன் ஏஜை வச்சு நீ கம்பேர் பண்ணுறல, இதே ஏஜை வச்சு இதே ஆட்களுக்கு முன்பாக அவங்க வாழ்க்கையில் எட்ட முடியாத உயரங்களுக்கு உன்னை உன்னுடைய வயதில் கொண்டு போய் நிறுத்துவேன். உங்களுக்கு ஏசப்பா சொல்கிறது புரியுதுன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த வயதில் இந்த பாடுகள் எனக்கு தேவையான்னு நீங்கள் கேட்குறீங்கல்ல, இதே வாய் இந்த வயசில் இப்படிப்பட்ட ஆசிர்வாதம் எனக்கு எப்படி வந்தது அப்படின்னு நீங்களும் ஆச்சரியப்படுவீங்க, உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்களும் ஆச்சரியப்படுவாங்க. ஒரு சிலர் தன்னுடைய 50 வயது, தன்னுடைய 60 வயதில் சுதந்தரித்த அநேக ஆசிர்வாதங்களை கர்த்தர் சீக்கிரத்தில் உங்களுக்கு தரப்போகிறாங்க. ஏன் அப்படின்னா, நீங்கள் பட்ட பாடுகள், நீங்கள் வடித்த கண்ணீர்கள், உங்கள் வயதில் அதுக்கு மீறின கண்ணீரையும் பாடுகளையும் தான் நீங்கள் சகிச்சிங்க. ஆனாலும் கர்த்தருக்காக நீங்கள் அதை சகித்துட்டு இருந்தபடினால, ஒருவேளை இந்த இடத்துல நான் ஏதாவது ஒரு முடிவு எடுத்திருந்தேன்னா ஏசப்பா கஷ்டப்படுவாங்க, ஏசப்பாவை துக்கப்படுத்தக்கூடாது, சரி எல்லாம் சரியாகும்னு அப்பாவுக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் இருந்தபடினால கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் வைத்திருக்கிற மகிமை ரொம்ப பெரியது. அவர் பெரிய தேவன், உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய போகிறாங்க.
இந்த வசனத்திற்காக அப்பாவுக்கு நன்றி சொல்லாமா? ஏசப்பா, என் கூட நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க. நான் சோர்ந்து போகும்போது, நான் அப்படியே உட்கார்ந்துருக்கும்போது என்னை வார்த்தையை தந்து தட்டி கொடுத்து என்னை எழுப்பி விடுறீங்க. இன்றைக்கும் நீங்கள் பேசின இந்த வார்த்தைக்காக உங்களுக்கு நன்றி ஏசப்பா. இந்த நாட்களில் நான் போயிட்டு இருக்கிற இந்த பாதை எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் என் வாழ்க்கையில் வரப்போகிற மகிமை ரொம்ப பெருசு. எல்லாவற்றுக்கும் மேலே இந்த உலகத்தில் இயேசுவை அறியாதவர்களுக்கும் நமக்கும் உள்ள ஒரு வித்தியாசம், நம்மளுக்கு ஒரு நிச்சயம் உண்டு. இந்த உலகத்தில் நம்ம இருக்கிற நாட்கள் முடியும் போது அதோட ஒரு ஃபுல் ஸ்டாப் இல்லை, அதுக்கப்புறமும் நமக்கு ஒரு ஆரம்பம் இருக்கிறது. ஏசப்பா சீக்கிரம் வரப்போகிறாங்கன்னு அநேகர் சொல்லி நம்ம கேட்குறோம். ஏசப்பா சீக்கிரம் வரதான் போகிறாங்க, ஆனால் எல்லாரும் ரட்சிக்கப்படணும்னு அப்பா தாமதம் பண்ணுறாங்க. ஓகே, அவர் வருகை தாமதிக்குமானால் நம்மளுடைய தலைமுறைகள் அப்பாவுக்காக சாட்சியாய் வாழ்வாங்க. அவருடைய வருகை சீக்கிரமாக இருக்குமானால் அவரோடு கூட நாமும் எடுத்துக்கொள்ளப்படுவோம். இதுதான் நம்மளுடைய நிச்சயம். அந்த மகிமை ரொம்ப பெருசு. நம்மளுடைய முடிவு அப்பாவோடு கூட இருக்க போகுது. அதுதான் நமக்கு இருக்கிற நிச்சயம், நமக்குள்ள இருக்க வேண்டிய ஒரு சந்தோஷம். அதுக்காக இந்த உலகத்துல வாழ்ற வரைக்கும் நான் கஷ்டம்தான் படுவேனா? இல்லை, கண்டிப்பா இயேசுவை நம்புகிற உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முடிவு இருக்கிறது. உங்க வாழ்க்கையில இருக்கிற இந்த பாடுகள் கண்ணீருக்கும் ஒரு முடிவு இருக்கிறது. நீங்க நெக்ஸ்ட் பை நெக்ஸ்ட் லெவல் போகும்போது கர்த்தர் உங்க கூட இருக்கிறதை காண்பிப்பார். நீங்க அப்பாவுக்காக பிரகாசிப்பீங்க, ஜொலிப்பீங்க, ஆசிர்வாதமாக இருப்பீங்க. இந்த வார்த்தையை அப்பா நம்மளோடு பேசி இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், யாரோட லைஃப்பையும் நம்ம லைஃப்பை வச்சு கம்பேர் பண்ண வேணாம். இன்னைக்கு ஏசப்பா அழகான ஒரு வார்த்தை சொன்னாங்க. இந்த வயசுல இவ்வளவு கஷ்டம் எனக்கு தேவையான்னு கேட்டீங்கல்ல, அதே வாய் என்ன செய்ய போகுது? இந்த வயசுல இப்படிப்பட்ட ஒரு ஆசிர்வாதமா அப்படின்னு நீங்க சொல்ல போறீங்க. இந்த சின்ன வயசுல இவ்வளோ கஷ்டமா அப்படின்னு உங்களை பார்த்து சொன்ன மனிதர்கள் இந்த சின்ன வயசுலயே இவ்வளோ பெரிய ஆசிர்வாதமா அப்படின்னு சொல்ல போறாங்க. ஆமாங்க, இந்த வார்த்தையை அப்படியே பிடிச்சிக்கோங்க. உங்க டைரியில போய் எழுதி வைங்க. நானும் இதை முடிச்சுட்டு இந்த வார்த்தையை எழுதி வைக்க போறேன். ஆவியானவர் நம்மளோடு பேசி இருக்கிறார். இக்காலத்து பாடுகள் இனி உங்க வாழ்க்கையில நடக்க போகிற அப்பா தரப்போகிற மகிமைக்கு ஒப்பிடாது, ஒப்பிடத்தக்கது அல்ல. ஆமென். Have a blessed day. God bless you.